Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது L I C housing finance. இவங்க ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. கரண்ட் ப்ரைஸு இரநூத்தி sorry seven hundred ninety four point nine five, அது எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசாக்கு இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும். இவங்களுடைய டிவிஎம் ஸ்கோரில் ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷனில் இருக்குது, மொமெண்டம் வந்து மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட்டு எழுநூற்றி பதினஞ்சு ரூபா டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் செல் ஜோன் காட்டிகிட்டு இருக்கு. நம்மளுடைய அனாலிசிஸில் எப்படி அது வருதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இவங்களுடைய FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸில் அடிக்குவேட் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்ன் நல்லா ஹெவியாக ஹை ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே மாதிரி டெப்ட் to equity three point one இருக்குது. இது தவிர்க்க முடியாதது, ஏன்னா இவங்க லோன் ப்ரொவைட் பண்ணக்கூடிய கம்பெனி. பிஇயை பொறுத்த வரைக்கும் நைன் பாயிண்ட் ஒன் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எட்டு டு பத்து இது ஒரு லெவல், அதுக்கப்புறம் பதினஞ்சு ரெண்டாவது லெவல், அதுக்கப்புறம் வந்து இருபத்தி அஞ்சு அதுக்கு அடுத்த லெவல் நம்ம போடுவோம். ஸோ இப்போ இப்போ பத்து வரும்போது இந்த பத்தை நெருங்கும் போது ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துட்டு இது வந்து பதினஞ்சுக்கு போகலாம். அப்படி இல்லைனாக்க அது இபிஎஸ் சொதப்பிச்சுனாக்க கீழே இறங்கிடலாம். இல்லை இப்போ கரெக்ஷன் வராமையே கூட மேலே ஏறலாம். அதனால நம்ம வந்து இந்த எட்டு கிராஸ் ஆயிடுச்சுன்னா பத்தில் நம்ம ஒரு கவனம் எடுத்துக்கணும். ப்ரைஸ் டு புக்கை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபோர் இருக்குது. இதுவும் இன்னும் நல்லா க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டியை தான் இது காட்டுது. இது வந்து ரெண்டுக்கு மேலே போகும்போது இது இபிஎஸ் நல்லா பண்ணினாங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன் இயர் ஃபார்வர்ட் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் எஸ்டிமேஷன் தொண்ணூறு புள்ளி நாலு இருக்குது. அதே சமயத்தில் மைனஸ் ஒன் வந்து சர்ப்ரைஸு ஃபோர்காஸ்டர்ஸ் எதிர்பார்க்குறாங்க. அதோட எஃபெக்ட் வந்துச்சுன்னா எம் எண்பத்தி ஒம்பது அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா ஒம்பது தொண்ணூறு பைசா இருக்குது. ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். Relative return one year relative return with Nifty ஃபிஃப்டியோட எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்துருக்குறாங்க. இது கொஞ்சம் பீட்டா தான், கொஞ்சம் சென்சிட்டிவான ஸ்டாக் தான். கன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு அனாலிசிஸில் பதினாலு பேர் வந்து பை கொடுத்துருக்குறாங்க, எட்டு பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, நாலு பேர் வந்து செல் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ ஐநூற்றி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஐநூற்றி இருபத்தி ஏழு percent year on year increase ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் அறுபத்தி மூணு percent year on year increase ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் அறுபத்தி நாலு percent year on year increase ஆயிருக்கு. இருபது பர்சன்ட் ரெவென்யூ வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. புக் வேல்யூ ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, வந்து கரண்ட் புக் வேல்யூவாகவும் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டிடிஎம் புக் வேல்யூவாகவும் இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது ஒம்பது பர்சன்ட் வந்து கீழே விழுந்திருக்கு. எது? Net profit. அதே சமயத்தில் எட்டு பர்சன்ட் வந்து ரெவின்யூ வந்து க்ரோத் ஆகிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது ரெவின்யூ க்ரோத் ஆகிருக்கு, நெட் ப்ராஃபிட் வந்து கீழே விழுந்திருக்கு. அதனால இபிஎஸ் கொஞ்சம் கீழே விழுந்திருக்கு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பிளெஜஸ் இருக்குது, லோ பிளெஜஸ் வந்து ஜீரோ. அதே மாதிரி லாக்டு ப்ரொமோட்டர்ஸ் பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. இப்போ எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்டு இன்க்ரீஸ் பண்ணி இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒம்போதாக வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அவங்களும் வந்து கிட்டத்தட்ட point five percent six percent increase பண்ணி இவங்க பதினாறு புள்ளி நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜாக அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ இவங்களுடைய இந்த இபிஎஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். ஃபேர் ப்ரைஸ் நமக்கு வரக்கூடியது ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இப்போ இதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு போட்டால் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு. ஸோ இப்போ மினிமம் ஸ்கோரையே இது வந்து மினிமம் வேல்யூவே எடுக்கிறதுக்கு இது இன்னும் எடுக்கிறதுக்கு டபுள் ஆக வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து fair price with current price ratio போட்டோம்னா பாயிண்ட் செவன் ஃபைவ் இருக்குது. இன்னும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரீச் பண்ணணும், அப்புறம் டூ பாயிண்ட் ஃபைவ் ரீச் பண்ணணும். சரி, ஆனுவல் எஸ்டிமேஷன் எஸ்டிமேஷன் வந்து தொண்ணூறு இருக்குது. அது எண்பத்தி ஒம்பது புள்ளி நாலு ஒன் பர்சன்ட் சர்ப்ரைஸ் மைனஸ் பண்ணினோம்னா இபிஎஸோட டிடிஎம் வந்து பார்த்தோம்னாக்கா எண்பத்தி ஆறு இருக்குது. ஸோ இப்போ எண்பத்தி ஆறில் எண்பத்தி ஒம்போதையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு மூணு பாயிண்ட்டு எஸ்டிமேஷன் அட்வான்டேஜ் இருக்குது. சரி, இப்போ இருக்கக்கூடிய பிஇ வந்து நைன் பாயிண்ட் ஒன் எயிட் இருக்குது, ஒன்று இருக்குன்னு வச்சுக்குவோம். எஸ்டிமேஷனோட பிஇ எண்பத்தி ஒம்போதுன்னு வந்ததுன்னா அது எட்டு புள்ளி எட்டாக குறையுது. அப்படி வரும்போது எகெயின் திருப்பி இது ஃபிஃப்டீன் போகிறதுக்கோ டென் போகிறதுக்கோ டென் ப்ளஸ் ஃபிஃப் டென், அதுக்கப்புறம் அதை கிராஸ் பண்ணும்போது ஃபிஃப்டீன். இப்போ ஃபிஃப்டீன் நம்ம வச்சோம்னா கூட இன்னும் வந்து ஆறுலேருந்து ஏழு வந்து ஏறுறதுக்கு முழுசாக ரவுண்டப் ஃப்ராக்ஷனை விட்டுட்டு ரவுண்டப் பண்ணோம்னாக்கா ஏழு பாயிண்ட் ஏறுறதுக்கு இபிஎஸ்லேயே இன்னும் சான்சஸ் இருக்குது. அப்படியெல்லாம் வந்ததுன்னா என்ன எஃபெக்ட் கிடைக்குங்கிறத நம்ம இங்கே பார்ப்போம். அப்போ இந்த வருஷத்துக்கு இது இன்னும் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு இது வந்து மேக்ஸிமமாக நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு இந்த லெவல். அதை விட்டு அதுக்கு அதுலேருந்து கீழே இறங்குச்சுன்னா ஐநூற்றி இருபத்தி ஏழு டு ஐநூற்றி நாலு. ஸோ இப்போ ஐநூற்றி இருபத்தி ஏழு டு ஐநூற்றி நாலு இல்லாட்டி ஐநூற்றி இருபத்தி ஏழுனே வச்சுக்கலாம். ஐநூற்றி இருபத்தி ஏழு டு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு, அப்படி இல்லைன்னா ஐநூற்றி நாலு டு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு, இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இது வந்து சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். இந்த குவார்ட்டருக்கான என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த குவார்ட்டர் இபிஎஸோட எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் குவார்ட்டரோட எஸ்டிமேஷன் ஹெவியாக இருக்குது. அப்படி ஹெவியாக இருக்கிறதுனால இது வந்து இது ஆக்சுவலாக வந்து thousand fifty five to thousand three sixty வரைக்கும் போயிருக்கணும். ஆனால் அதில் பாதி தான் இப்போ இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால முதல்ல நம்ம இந்த இடத்துல ஆனுவலைஸ்டு எஸ்டிமேஷனை நம்ம வந்து மீட் அவுட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து குவார்டர்லியை பற்றி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ஆனுவலைஸ்டு எஸ்டிமேஷன்னா ஐநூற்றி நா இருபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு, ஐநூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு, இதில் இருக்கக்கூடிய இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டோம். என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். நம்ம அந்த ஐநூற்றி இருபத்தி நாலு டு ஐநூற்றி நாலுங்கிறது லோ, எழுநூற்றி இருபத்தி நாலு எழுநூற்றி ஒன்று அப்படிங்கிறத அந்த லெவலாகவும், அப்புறம் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது, ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு, ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டோம். இப்போ இதெல்லாம் ரெட் கலரில் போட்டிருக்கிறோம். இந்த ப்ளூ கலர் கோடில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கிறோம். அது வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அது வந்து இந்த குவார்டர்லியோட ரிச இது வந்து வேல்யூஸை தூக்கி நான் ப்ளூ கலரில் போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நமக்கு ரெட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அப்புறம் தான் குவார்டர்லி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ அடுத்தது நம்மளுடைய அப்சர்வேஷன். இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய அந்த இபிஎஸ்ஸை, அதாவது நமக்கு வந்து இந்த டிடிஎம்மோட இபிஎஸ்ஸை ஃபிஃப்டீனால் மல்டிபிள் பண்ணுறோம். இப்போ எண்பத்தி ஒம்பது இருக்குது, நான் இதில் கால்குலேட்டரில் நான் போட்டுக்கிறேன். இப்போ எண்பத்தி ஆறு இருக்குது. இப்போ டிடிஎம்மோட மல்டிபிள் பண்ணுறோம், எண்பத்தி ஆறுன்னு இருக்குன்னா அதுதான் இருக்கிறதுலே மினிமம். அதை வந்து இன்ட்டு பதினஞ்சுன்னு போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. இந்த ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறை தான் நம்ம வந்து இங்கே க்ரீன் கலரில் போட்டிருக்கிறோம். அதே மாதிரியே பத்தால் மல்டிபிள் பண்ணால், பத்தால் மல்டிபிள் பண்ணும்போது எண் எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஒம்பது, தொள்ளாயிரம் மூணுத்தில் என்ன வருது அப்படின்னு சொன்னாக்க, இபிஎஸோட டிடிஎம் வந்து எண்பத்தி ஆறு, ஆனுவல் எஸ்டிமேஷன் வந்து தொண்ணூறு, சர்ப்ரைஸ் வந்து எண்ணூற்றி தொ எண்பத்தி ஒம்பது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பத்தால் மல்டிபிள் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் ஏன் பதினஞ்சால் மல்டிபிள் பண்ணலாம் பண்ணலாம். நம்ம வந்து பதினஞ்சால் மல்டிபிள் பண்ணுறது தான் இந்த இதில் வந்துடும். பத்தால் மல்டிபிள் பண்ணுறோம். பண் அப்படி பண்ணும்போது அதோட ஸ்கோரை தான் நம்ம இங்கே போட்டிருக்கிறோம். இப்போ இதில் வந்து சப்போஸ் எட்டால் மல்டிபிள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோன்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டு. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துலேருந்து ஒரு யூ மாதிரி பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கா, அப்படியே யூ மாதிரி பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கா. எப்போதுமே எக்ஸாக்டாக ஃபார்ம் ஆகாது நமக்கு இந்த இடத்துல. அது வந்து ஆரஞ்சு கலர் கோட்டில் நான் அப்படி மார்க் பண்ணியிருக்கிறேன் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல கப் அண்ட் சாசர் வச்சுச்சு அப்படின்னு சொன்னால் அறுநூற்றி எண்பத்தி எட்டு வரைக்கும் வந்துட்டு, இல்லாட்டி எழுநூற்றி ஒன்று, எழுநூற்றி இருபத்தி ஒன்று, எழுநூற்றி ஒன்று, அறுநூற்றி எண்பத்தெட்டு இது வரைக்கும் இப்படி வந்துட்டு திருப்பி எண்ணூற்றி அறுபது எண்ணூற்றி தொள்ளா தொள்ளாயிரத்தை உடைக்கும் போது இது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து மந்த்லி டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கிறோம். இது எவ்வளோ காலத்தில் வரும்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இந்த வருஷமே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதான் நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ எனிவே இது வந்து இவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இது இபிஎஸ்ல ஏதாவது சொதப்பு சொதப்பினாங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம சப்சிக்வெண்ட் குவார்ட்டரோட இபிஎஸ்ஸை ஃபாலோ பண்ணிக்குவோம். எந்த லெவலுக்கு இது பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.